ஜெய்சங்கர் இன்ஜினியர். ஐயம்பாளையம் விஸ்வேஸ்வரன் தனுஸ்ரீ.
வண்டி நம்பர் எப்பா? ஹெல்மெட் போட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் போடுவாங்க. வண்டி ரெண்டாயிரம் கட்டிக்கோங்க. பிவி வண்டினா மட்டும் தானே போன் எடுக்க கூடாதுண்ணே.
வண்டி ரெண்டு. ஆ, ஓட்டு பாபா. புதுப்பட்டி மஞ்சபாளையம் ஜேஜிபி குமார்.
யாருது? போ மைக் வண்டி போ, போ மைக் வண்டி போடு. போ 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 போ. போயிட்டு வரு மைக் வண்டி, போயிட்டு வரு, போயிட்டு வரு, போயிட்டு வரு. குறைக்காத குறைக்காத போயிட்டு வரு. போறேன்னு சொல்லும் போது போறேன். போட்டு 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 போட்டு.
ஆறு ஆறு அடிக்காதா. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக ஐயம்பாளையம், மூன்றாவது பிரேம ரெண்டு வந்து காலாத்தினா முத்தையா சேர்வை நன்னாங்குடி மூன்றாவதாக. ஓட்டாளி பேரை பார்க்கணும். இப்படி இருக்கு.
மெதுவாடா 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 மெதுவா பாய்.
மாங்குடி பாலார்பட்டி இணைந்தா முதல் இடத்தை பிடிப்பதற்கு மாங்குடி பாலார்பட்டியா, எட்டி பட்டியா, ஐயம்பாளையமா,
போய்க்கிறா போய்க்கிறா.
எட்டு பட்டி நல்ல தேவரா ஐயம்பாளையம் ஆண்டினா பிரபு பிரகதீஸ்வரனா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. அப்படியே அப்படியே. முதலாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ஆண்டினா பிரபு பிரகதீஸ்வரன் ஐயம்பாளையம். சரவணன் கூடலூர். கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் கம்பமா ஆண்டினா எம் பிரபு பிரகதீஸ்வரன் ஐயம்பாளையம். மூன்றாவதாக ஓகே குமார் கம்பம். நான்காவதாக திருமலை பின்னர் தேவர் கம்பம். ஐந்தாவதாக பாலார் பட்டு மாங்குடி பாலார்பட்டு. ஓகே குமார் ஜாயிண்ட் இல்லையே இருக்கா? சிவகங்கை கோகுல் தேவர். ஆ கடுமையான போராட்டம். சிவகங்கை கோவில் தேவர் ஓகே குமார் கம்பமா என் கூடலூர் ஆசை காலை போது ராஜா வல்லக்கரியரா ஆண்டிரா எம் பிரபு பிரகதீஸ்வரர் ஐயம்பாளையமா ஐயம்பாளையமா கம்பமா கூடலூரா தள்ளுவா ஆனந்தனா பாண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர், கூடலூர் ஒன்றல்ல இரண்டல்ல, இவர் பதினாறு வண்டிகள் ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கப்பா தெரியுது பாரு. கண்கொள்ளா காட்சிடா, கண்கொள்ளா காட்சி. மாடுகளா குதிரைகளா வலது பக்கம் வேன் நிக்குது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் வேலை. முதலாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா, தேனி மாவட்டத்தின் சட்ட ஆலோசகர் போது ராஜா அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்லா.
போய்க்கடா, லைட்டாக போய்க்க
இரண்டாவதாக தேனி மாவட்ட கால்நடை வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை கோகுல்ராஜ் இணைந்து லேச பொய்க்க லேச பொய்க்கப்பா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான்.
போய்க்க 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 போய்க்க.
மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்ன தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா.
அந்த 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 ரைட்டாக ஓகே, அப்படியே போ, அப்படியே போ.
நான்காவதாக ஐயம் பாளையத்துக்கு பெருமை சேர்த்திட ஆண்டிராஜ் பிரபு ஜெகதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டே கனி. எஸ் எஸ் சரவணன் கூடலூர் ஐந்தாவதாக. ஆறாவதாக சசி தேவாரம் சுமன் ஆறாவதாக. ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது இடத்திற்கு வல்லநாடு. ஏழாவதாக வல்லநாடு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்து ஆறு ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர், கூடலூர், கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி சாரதி எட்டிப்பட்டி நல்ல. இரண்டாவதாக ஓகே குமார் தேனி மாவட்டம் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா போடுவா. ஏ போய் போயிட்டே இருப்பா மண்ணா முன்னாடி போயிட்டே இரு, கொஞ்சம் தள்ளி போப்பா. மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்ன தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா.
போய்க்க
நான்காவதாக எஸ் எஸ் சரவணன் கூடலூர். ஐந்தாவதாக பெரியவர்கள் ஒன்று பாடுபாரு. என்ன பேர் பெரியவர்கள் ஓட்டாளி பேர்
அந்த ஒருத்தர் ரைடா.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள். மாடுகளா குதிரைகளா?
போய்க்க போய்க்க.
வாயா டூலர் வா, டூலர் வா. கேமரா வச்சிருந்தாலும் முன்னாடி வந்துடு. மஞ்சள் சட்டை ஸ்கூட்டி வாயா தம்பி வா. முதலாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா.
முதலில் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நல்லவோ
கிராஸ் பண்ணி போகிறது தான் கஷ்டம். போய்க்க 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 போலீஸ் போகிறது. போய்க்க போய்க்க. போகாத, போவேணா போவேணா போவேணா. முன்னாடி தான் போயிடு. விடு, இந்த மாடை விடு. போவார் அப்படியா வெண்டு. ஆ போய்க்க, முன்னாடி விடு. போய்க்க போய்க்க, வழி விட்றாம. முன்னாடி வண்டி மட்டும் போய் வண்டிக்கு முன்னாடி ரெண்டு வண்டி கிராஸ் பண்ணு.
பெரிய இடம் பார்த்துருக்கீங்க.
போ போ போய்க்க போய்க்க போய்க்க. மாற பாரு மாற பாரு. போய்
உரிய வளநாடு வளநாடு பதிஞ்சிருக்கு பாருங்க.
போயிரு போயிரு மாறிக்க. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. மெதுவாக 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 மாறிக்கலாம். அப்படியே இரு, அப்படியே போ.
முதலாவதாக கூடலூர் கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் பூதுராஜா, தேனி மாவட்ட சட்ட ஆலோசகர் பூதுராஜா முதலாவதாக ஒட்டி வருகின்ற சாரதி நட்பு முத்து தட்டு. மாவட்ட தலைவர் ஓகே குமார், சிவகங்கை மாவட்டம் பாபு ராஜா இரண்டாவதாக ஒட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. மூன்றாவதாக திருமலை சின்ன தேவர் கம்பம். நான்காவதாக எஸ் எஸ் சரவணா. தெரியுதா? ஏ வேமா போய் திருப்பி ரைட்டு தெரியுது. ஏ வேமா போய் திருப்ப ஆறு பத்து வண்டி சேர்ந்து வருது. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம் சிவகங்கை, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக தேவாரம், ஆறாவதாக வல்லநாடு துரைசாமிபுரம். இடம் பார்த்து திருப்பிக்க, இடம் பார்த்து திருப்பிக்க, அப்படி திருப்பிக்க.
போய்க்க, கொஞ்சம் போய்
அப்படியே நிப்பாடிக்க, லெப்ட் நிப்பாடிக்க. பாரு சேருங்க. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம் சிவகங்கை, மூன்றாவதாக வல்லநாடு.
கொஞ்சம் போய்க்க. ஐயா ஐயா மறுபடியும் அங்கே தான் போகிறாரு. அண்ணே அண்ணே அண்ணே.
லேய் பத்தே போயிருச்சுடா வாடா.
அந்த வண்டிக்கு முன்னாடி வச்சுட்டு போய். ஏ போயா போ போ. மாறிக்கிட்டே இருக்கேன். அந்த ஏறி மாறு. நீங்கள் முதல்ல வராயா? அங்கிட்டு தானே ஏறணும். என்னடா கதை?
ஏன் ஏன் வண்டி வருதியா? அண்ணன் எப்ப மாறுவாங்க நம்மளுக்கே தெரியாது.
அந்த சைடு தானே மாறி போகணும். இந்த சைடில் தானே வந்து
என்னடா அது?
பொறுமையாக வச்சுக்க. ஐ காலில் கரெக்டாக வந்து மாட்டுது, இல்லாட்டி அதுவும் பறந்துருக்கும்.
நேற்று வண்டியோட சாச்சி
ஓ மாறு பைக் வந்துருக்கும்.
தண்ணி போட்டா வெறும் டயருக்குள்ளேயே போயிட்டு இருக்காங்க. இல்ல பூ இங்க ஃப்ரீயா? நம்மளே ஒதுங்கண்ணா ஒதுங்கண்ணா, இங்க ஒதுங்க கூடாது.
அண்ணா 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 முன்னாடி முன்னாடி போனா.
முன்னாடி போனா எங்க கொஞ்சம் ஒதுங்கினேன்.
அண்ணா கொஞ்சம் வழி விட்டு, நான் போய்க்கிறேன் நான் போய்க்கிறோம்.
ஓடுறோம் ஓடுறோம். யாரு அவன் வேல்டு போட்டாங்க அப்படியா இருப்பான்.
முதலாவதாக கம்பம் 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 ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. இரண்டாவதாக கூடலூர் ஆசை காரல் வழக்கறிஞர் போது ராஜா நல்ல. மூன்றாவதாக கடுமையான போறது திருமலை பின்னர் தேவார், திருமலை பின்னர் தேவார் மூன்றாவதாக. நான்காவதாக வளநாடு தம்பு ராட்டியம்மன் திருநெல்வேலி மாவட்டம் மாலநாடு தம்பு ராட்டியம்மன் துறை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி நான்காவதாக. ஐந்தாவதாக தேவாரம் சுமார். யாரு போய்வாரோ இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிறது, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிறது. கடுமையான போராட்டம். முதல் இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா ஜே கே பட்டு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இரண்டாவதாக கூடலூர் ஆசை காலை போது ராஜா வழக்கறிஞர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நல்ல. மூன்றாவதாக காப்பாம் திருமலை பின்னர் தேவார், திருமலை பின்னர் தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராஜா. நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வல்லநாடு தம்பு ராட்டியம்மன் துணை துறை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டு முருகன். போட்டுவா லேசா பொய்யா லேசா பொய்யா.
போட்டு பின்னாடி போட்டு அப்படியே போட்டு அப்படியே
ஐந்தாவதாக தேவாரம் சுமன் ஓட்டி வருகின்ற சாரதி சசி. ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா.
போட்றா. சரி ரெண்டு போட்டோம் ரெண்டு போட்டோம் ரெண்டு போட்டோம்.
குமார் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து முதலாவதாக.
எடுத்துக்க. அது போய்
அடிக்கிறதே ரொம்ப சொல்லுங்க
ஐயோ ஐயோ, மெதுவாடா மெதுவாடா மெதுவாடா, மெதுவான்னு சொன்னேன்டா. டேய் மெதுவான்னு சொன்னேன். மாட்டுக்கு அடிபட்டுருச்சு போல. போய்க்கு போய்க்கு மாடு இப்போ கரெக்டாக அடிச்சிருச்சுப்பா பைக்கு. மாட்டுக்கு கால்
ராஜா முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கூடலூர் கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ. நிறுத்து நிறுத்து, மாடு மாற
இரண்டாவதாக கம்பம் ஓகே குமார், கம்பம் ஓகே குமார்.
ஒட்டியே போடா, இங்கே போடா, ஒட்டியே போடா.
சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்த இரண்டாவதாக. மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்ன தேவர் திருமலை பின்ன ராஜா.
நீங்க போங்க, நீங்க போங்கடா.
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் பல நாலு தம்பு ராஜியம்மன் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக தேவாரம் சுமன் சேது கண்ணுக்கு தெரியல.
என்னடா அந்த வீடியோ காட்டுல
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தன்னக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக தேனி மாவட்ட காளையர் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைத்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா.
வழி விடுறா அவருக்கு. வேணாம் வேணாம், கொடி வந்தோடனே விடுங்க.
தேவாரம் குமார் முதலில் கொடி எடுத்த முதல் இடத்தை தன்னக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா இணைந்து முதலாவதாக.
ஏய், நம்மளுக்கு மேலே தாண்டி மேடைக்கு லெப்ட் வலது பக்கம் நிப்பாட்டிக்கப்பா, இடது பக்கம் முன்னாடியே நிப்பாட்ட வர. போட்டுப்பா போட்டுப்பா. கூடலூர் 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 ஆசை காலாய் வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக கம்பம் ஓகே குமார் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்த.
போய்க்க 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 போய்க்க.
மூன்றாவதாக திருமலை பின்ன தேவர் திருமலை பின்ன தேவர் காப்பா. அப்படியே நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டி. அப்படியே நிப்பாட்டி. எப்பவுமே உங்களை வந்து நிப்பாட்டிக்க.
நல்லா வரக்கட்டு, நல்லா வரக்கட்டு.
முதலாவதாக கூடலூர் ஆசை காலை நல்ல. இரண்டாவது நாலாவது திருநெல்வேலி மாவட்டம் மலநாடு தப்பு ராண்டியம்மன் துணை துறை சாமிபுரம் ஐயர் முருகன். அப்படியே திருப்பிக்கவே கூட்டம்.